ஷூட்டிங் முடிஞ்சிச்சு. ஷூட்டிங் முடிச்சுட்டு அந்த வேஷத்தை கலைக்காம அப்படியே அன்னை இல்லம் நோக்கி போறாரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அப்போ டிரைவர் கிட்ட சொல்றாரு, வீடு வரைக்கும் ஹார்ன் அடிக்கக்கூடாது, அதே மாதிரி காரு அந்த வீட்டுக்கு உள்ள போகக்கூடாது, வெளியவே காரை நிறுத்தணும் அப்படின்னு சொல்றாரு. டிரைவரும் அப்படியே செய்யறாரு. எஜமானுடைய கார் வர்றதை பார்த்ததும் அன்னை இல்லத்தினுடைய காவலாளி வந்து கேட்டை திறக்கிறாரு. கார் வீட்டுக்கு வராம வெளியவே நிற்குது அப்படின்றத பார்த்துட்டு காரின் அருகே ஓடி போறாரு அந்த காவலாளி. கார்ல இருந்து நடிகர் திலகம் கீழே இறங்கி வாயில விரல் வச்சு அப்படின்னு சொல்லி காவலாளிக்கு சைகை செய்யறாரு. ஒரு முதியவர் மாதிரி உள்ளே நடந்து போய் வாசலை அடைஞ்சதும் குரலை மாற்றி அம்மா தாயேன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் சிவாஜியுடைய அம்மா வராங்க. அம்மாவை கண்டதும், தாயே, நான் ஒரு சிவபக்தன், கைலாய மலையை நோக்கி போய் கொண்டு இருக்கிறேன், வழியில் கிடைத்ததை சாப்பிடுவேன், ஒரு வாய் சோறு கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாரு. பக்தி பரவசத்துல வந்திருக்கிறது தன்னுடைய மகன்னு தெரியாம மரியாதையுடன் அழைத்து சென்று உணவு பரிமாறி வணங்குறாங்க. சாமியார் சாப்பிடும் விதத்தை பார்த்து, நம்ம கணேசன் கூட இப்படிதானே இருக்கும் சாப்பிடுறது, அதே மாதிரி இவரும் சாப்பிடுறாரேன்னு கூர்ந்து கவனிக்கிறாங்க சிவாஜியுடைய அம்மா. எத்தனையோ முக பாவங்களை காட்டுபவர் அம்மாவின் முக மாறுதலை கண்டு சத்தம் போட்டு சிரிக்கிறாரு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அந்த சிரிப்பு சத்தம் கேட்டதும் சாப்பிடுறது தன்னுடைய மகன் கணேசன் தான் அப்படின்னு பிரமிக்கிறாங்க ராஜாமணி அம்மையார். அது என்ன வேடம் அப்படின்னா, சாரதா ஸ்டுடியோல திருவருட்செல்வர் படத்துக்கான படப்பிடிப்பு போயிட்டு இருக்கு. அதுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்துட்டு திருநாவுக்கரசர் அப்படிங்கிற அப்பர் வேடத்துல சிவனடியாரா நடிக்கிறாரு. அந்த வேஷத்தை கலைக்காம அப்படியே அன்னை இல்லம் போய் தன்னுடைய தாயையே ஏமாற்றி இருக்காரு சிவாஜி.